இசையிலே அப்படின்றதுக்காக பேச வந்திருக்கிற முதல் பேச்சாளர் திருமதி ShobanaSiva அவர்களை மேடைக்கு நீங்க வந்து
அனைவருக்கும் மாலை வணக்கம். இளங்கோவடிகள் ஏந்திய தமிழே, கம்பநாடன் கண்ட தமிழே, பாரதி தூவலில் பழுத்த தமிழே, வள்ளுவன் வீட்டில் வளர்ந்த தமிழே, உன்னை உச்சரிக்கும் போதே உற்சாகம் மனசுக்குள்ளே கச்சேரி நடத்துவதை காலமெல்லாம் உணர்கின்றேன். அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். நடுவர் பேச்சாளர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். திரைப்படம் என்றாலே ஒளியும் ஒளியும் சேர்ந்ததுதான். அந்த ஒளிக்கும் ஒளிக்கும் உயிர் கொடுக்கும் இசையே திரைப்பட படங்களை அழகுபடுத்துகிறது. இசைக்கு மொழியே இல்லை. அப்புறம் நானாக நான் இல்லை தாய பாட்டு சொன்னார். அந்த பாட்டு பாமர மக்களையும் போய் சேர்ந்திருக்குன்னா அதுல உள்ள இசை தாங்க காரணம். இசையினாலதான் பாமரனும் அந்த பாட்டை வந்து பாட முடியும். எங்கள் அணியில் இருக்கும் இலசுகள் முதல் எதிரணியில் இருக்கும் பெருசுகள் வரை இசைக்கு மயங்காத ஆட்களே கிடையாது. ஏன் பிறந்த குழந்தைங்க இல்ல இல்ல நடுவர் அவர்களே, அம்மா வயிற்றுக்குள்ளார குழந்தைங்க இருக்கும் போதே அது இசைக்கு நடனம் ஆட ஆரம்பிக்குது. நம்ம ராமராஜ் செண்பகமே செண்பகமே அப்படின்னு பாட்டு பாடி அந்த இசையில மயங்கிதாங்க அந்த மாடு பால் கொடுத்துச்சு. அந்த மாடு எந்த ஸ்கூல்லையும் போய் பாட்டோட பொருளை கத்துக்கிட்டு வரல நடுவர் அவர்களே. இசையால் பயிர்கள் கூட செழிப்பா வளருதுன்னு ஆராய்ச்சி சொல்லுது. சமீபத்துல நம்ம சூப்பர் ஸ்டாரோட சூப்பர் ஹிட் படம் ஜெயிலர்ல வா நுக்காவாலையா நுக்காவாலையா ரா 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 இந்த பாட்டு எழுதுறவருக்கு காவாலா அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாமல எழுதியிருக்கிறார். ஏதோ ஒரு தெலுங்கு படத்துல அந்த வார்த்தையை கேட்டாராம், அந்த வார்த்தை ரொம்ப பிடிச்சி போயிச்சான், அதனால இந்த பாட்டுல வந்து சேர்த்துட்டாராம்.
இந்த ஓமகசியா
அதுவும் இருக்கு நடுவர் அவர்களே. அந்த ஒரே ஒரு வார்த்தையை வச்சு நம்ம அனிருத்த அந்த பாட்டையே சூப்பர் ஹிட் ஆக்கிட்டார். நடுவர் அவர்களே, அந்த பாட்டை இப்ப போட சொல்லுங்க. போட்ட உடனே எதிரில் உட்கார்ந்து இருக்கிற 3 பேரும் எப்படி ஆடுவாங்கன்னு மட்டும் பாருங்க. சொல்ல முடியாது, நீங்களே ஆடினாலும் ஆடுவீங்க.
நான் எப்போ வேணாமா?
அதுக்கு காரணம் அந்த பாட்டுல இருக்க இசைதான். அந்த காலத்திலையும் சரி இந்த காலத்திலையும் சரி இரட்டை அர்த்தத்தோட நிறைய பாடல்கள் வந்துகிட்டே இருக்கு. அந்த பாட்டோட பொருள் எல்லாம் நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மெல்லாம் வந்து பாட்டு கேட்கறதையே நிறுத்திடுவோம். ஆனா அந்த அந்த பாடல்களையும் நாம மெய் மறந்து ரசிக்கிறோம்னா அதுக்கு காரணம் அதனுடைய அழகான இசைதான்.
உதாரணத்துக்கு இளமையெனும் பூங்காற்று ராஜராஜ சோழன் நான் இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ அப்படின்னு நிறைய இரட்டை அர்த்தம் உள்ள பாடல்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நடுவர் அவர்களே டிஜே கான்செப்ட் தான், இதுதான் ரொம்ப பிரபலம் ஆயிட்டு வருது. மக்கள் ரசிக்கிறது அந்த பாட்டுல இருக்கிற பொருளை இல்லை, இசையை மட்டும்தான் ரசிச்சு கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்ல, இப்ப வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் எல்லாம் வந்து நிறைய பேர் விரும்பி கேட்கறாங்க. அதுல பாட்டோட வரிகளே கிடையாது, வெறும் இசையை மட்டும் ரசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பாட்டு இன்னைக்கு ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது பாட்டியில இருந்து பேத்தி வரைக்கும் இன்ஸ்டாகிராம்ல நிறைய ரீல்ஸ் போடுறாங்க. இசைக்கு மயங்கின நம்ம நடுவர் அவர்களும் ஸ்மியூல்ல அவருடைய இனிமையான குரலால அருமையான பல பாடல்களை பாடியிருக்கிறார்.
இது தெரிஞ்சு போச்சா?
வாத்தி கம்மிங் அப்படிங்கிற வெற்றி பாடல்ல வர இந்த வரிகளுக்கு உண்மையில எனக்கு அர்த்தம் தெரியல. ஏ டருக்குல ட்ரிபிள விட்டா, சில்பில சில்பி தொட்டா, தொகுருல தகர விட்டா, பகுரு அகுருதான். நம்ம வீரகுமார் சாரு இந்த வரிகளோட அர்த்தத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே உக்காந்துருந்தா பின்னாடி வர சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
அவருடைய மாணவர்களே அப்படி அனுப்பி விடுவாங்க, போய் பார்க்க விடாம.
பண்ணலாம் நடுவர் அவர்களே. ஒரே இசை எல்லா மொழிகளிலும் வெற்றி பெறும் என்பதற்கு புஷ்பாங்கிற படத்துல வர்ற ஏ சாமே வாயா சாமே மன்மத சாமே மந்திர சாமே போக்கிரி சாமி இந்த ஒரு பாட்டே போதும். இந்த
அது இடையெல்லாம் எனக்கு வந்து வாயா சாமின்னு சொல்றது என்ன, பாயா சாமி பாயா சாமி பாயா சாமின்றாங்க.
அதுதான் பாருங்க நடுவர் அவர்கள், அது பொருளே உங்களுக்கு தெரியல, ஆனா அது ஹிட்டா இருக்கிறது அதோட இசையால தான் வந்து. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி எல்லாத்துலயும் வெற்றி பெற்றதுன்னா அதுக்கு காரணம் பொருள் இல்லை, அதோட இசைதான். அர்த்தமுள்ள வார்த்தைகள் மட்டும் இல்ல, அர்த்தமே இல்லாத வார்த்தைகளா இருந்தாலும் சரி, வேற்றுமொழி வார்த்தைகளா இருந்தாலும் சரி, இல்ல ஒரே ஒரு வார்த்தையா இருந்தாலும் சரி, பிம்பிலிக்கு பிலாப்பி, ஜலகுல சங்கு, ஏ ரகிட்டா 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 ஊ போன்ற எதிரணிக்கு மட்டுமே புரிகிற வார்த்தைகளா இருந்தாலும் சரி, அந்த பாட்டையே அழகாக்குறது இசை மட்டும்தான். சொல்லாட்சியில் வேகமும் உணர்ச்சியூட்டும் திறனும் கொண்ட பாரதியே வசன கவிதைகளை விட பாடல்களையே நிறைய எழுதியுள்ளார். இசையின்றி யாரும் இல்லை, ஒவ்வொரு மனிதனும் ஒரு ராகமாளிகை தான். இசையால் முடியாதது ஏதுமில்லை, நாதம் இல்லையேல் கீதம் இல்லை. எனவே இசைதான் திரைப்பட பாடலுக்கு அழகு என்று கூறி மதுரை மன்னன் பாண்டியன் தவறான தீர்ப்பு வழங்கினதுனால என்ன நடந்ததுன்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். மருது பாண்டியர் ஆகிய நீங்கள் இந்த பட்டிமன்றத்திற்கு நல்லதொரு தீர்ப்பை வழங்குவீர்கள் என்று கூறி வாய்ப்பு வழங்கியதற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி.
சோபனா அவங்களுக்கு வந்து அறிமுகம் அவசியம் இல்லை. ஏன்னா இசையே வந்து இசையை பத்தி பேசுறப்போ அந்த இசை வந்து இன்னொரு படி மேல போய் நிக்குது. அதனாலேயே அந்த இசை வந்து ஒரு தீர்ப்பா மாறுறதுக்கான அதிகப்படியான பொருள்களை கொண்டு வந்தது. அழகு, அருமையா பண்ணீங்க சோபனா, அழகா கொண்டு போனீங்க. என்னென்ன பாடல்கள் வந்து எப்படி இசையால தூக்கி நிறுத்தப்பட்டுச்சுன்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. அதை சொல்ற தகுதி உங்களுக்கு தான் அதிகமா இருக்கு அப்படின்னு நாங்க நம்புறோம்.